இயேசுவின் இரத்தத்தின் மகிமை. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இயேசுவின் இரத்தத்தில் மகிமை. இயேசுவின் இரத்தத்தில் எண்ணற்ற பலன்களும் வல்லமையும் வலிமையும் ஆசி நமக்கு உண்டு. குறிப்பாக பிரியமானவர்களே, இரண்டு விதமான காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒன்று, நாம் பாவத்திலிருந்து விடுதலை பெறுகிறோம், சாபத்தில் விடுதலை பெறுகிறோம். இது இயல்பான வசனம். இதற்கு அடுத்தபடியாக கொலோசியர் 1:20 பிரகாரம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் உலகம் தர முடியாத சமாதானத்தை, அமைதியை நம் உள்ளங்களுக்கு கொடுக்கிறது. இரண்டாவது பிரியமானவர்களே, நம்மை விடுதலை செய்வது, எல்லா விதமான அடிமைத்தன கட்டுகளிலிருந்து விடுதலை செய்வது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். 1 பேதுரு 1:18 வாசிக்கிறோம், உங்களை விடுதலையாக்குவதற்கு கொடுக்கப்பட்ட விலை என்னவென்று தெரியுமா? அழிகிற பொன்னோ வெள்ளியோ அல்ல, மாசு மறுபற்ற செம்மறி போன்ற கிறிஸ்துவின் ரத்தம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசுவின் ரத்தத்தினால் பாவ மன்னிப்பு மட்டுமல்ல, இயேசு ரத்தத்தினால் சாபத்தில் விடுதலை பெறுவது மட்டுமல்ல, இயேசுவின் ரத்தத்தினால் காயங்கள் நோய்கள் நீங்குவது மட்டுமல்ல, இயேசுவின் ரத்தத்தினால் சமாதானத்தையும் அமைதியையும் எல்லாவற்றுமாக எல்லா அடிமைத்தன கட்டுகளிலிருந்து விடுதலை பெறுகிறோம். அப்படிப்பட்ட விடுதலை பெற்றவர்களாய் வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.